அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
வணக்கம், இது சுட்டுவிரல் செய்திகள். தமிழர் பகுதியில் அரங்கேறிய பயங்கரம், போலீசார் குவிப்பு. வீதிகளில் ஒலிபெருக்கி பயன்படுத்த தடை. அரச நிறுவனங்களில் நிலவும் வாகன பற்றாக்குறை, எடுக்கப்பட்ட தீர்மானம். தென்னிலங்கையை உலுக்கிய துப்பாக்கிச் சூடு, அதிகரிக்கும் பலி எண்ணிக்கை. நாட்டில் மீண்டும் தலை தூக்கும் மலேரியா. யாழ்ப்பாணத்தில் 500 போதை மாத்திரைகளுடன் இளைஞன் கைது. முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் களப்பு கடலிற்கு தொழிலுக்கு சென்ற இளைஞன் இனம் தெரியாதோரால் கொலை செய்யப்பட்டு சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் ஒன்று இன்று இடம்பெற்றுள்ளது. கொக்குத்தொடுவாய் வடக்கினைச் சேர்ந்த ஜெயராஜ் சுபராஜ் என்ற 21 வயதுடைய இளைஞனே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். கொக்குத்தொடுவாய் கோட்டைக்கேணி பிள்ளையார் ஆலயத்திற்கு 300 மீட்டர் முன்பாக கொக்குத்தொடுவாய் களப்பு கடலில் நேற்றிரவு தொழிலுக்கு சென்ற இளைஞன் இன்று அதிகாலை தொழில் முடித்து மோட்டார் சைக்கிளில் திரும்பிய போது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த இளைஞனை துரத்தி வந்த இனம் தெரியாதோர் கொக்குத்தொடுவாய் களப்பு கடலில் இருந்து 50 மீட்டர் தூரத்தில் வைத்து கூரிய ஆயுதத்தால் வெட்டி கொலை செய்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இன்று அதிகாலை 2:30 மணியளவில் நபர் ஒருவர் தொழிலுக்கு செல்லும் போது குறித்த இளைஞன் வீதியில் வீழ்ந்து கிடப்பதை அவதானித்துள்ளார். அப்பகுதியில் யானை நடமாட்டம் அதிகமானதால் யானை அடித்து விட்டதோ என நினைத்து குறித்த இளைஞனின் தந்தையும் கிராம அபிவிருத்தி சங்க தலைவரும் விரைந்து அவ்விடத்திற்கு சென்று பார்த்தபோதே இளைஞனின் உடலில் வெட்டுக்காயங்கள் இருந்துள்ளது. பின்னர் கொக்குழாய் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டதை தொடர்ந்து தீவிர விசாரணையில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். அத்தோடு சம்பவ இடத்திற்கு வருகை தந்த முல்லைத்தீவு மாவட்ட நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் சடலத்தை பார்வையிட்டு மோப்பநாய் சகிதம் சோதனையை மேற்கொள்ளுமாறும் கைவிரல் அடையாளத்தை பரிசோதனை மேற்கொள்ளுமாறும் உடலத்தை உடற்கூற்று பரிசோதனையின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்கவும் உத்தரவிட்டுள்ளார். மோப்பநாய் சகிதம் போலீசார் மற்றும் தடயவியல் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அத்தோடு குறித்த இளைஞனின் அத்தானை விசாரணைக்காக போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து சென்றுள்ளனர். குறித்த இளைஞன் யாரால் கொலை செய்யப்பட்டார், என்ன காரணத்திற்காக கொலை செய்யப்பட்டார் என பல்வேறு கோணத்தில் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. குறித்த இளைஞன் சிறந்த மரதனோட்ட வீரராவார். வடமாகாணத்தில் பல சாதனைகளை கடந்த காலங்களில் பெற்றிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கத்தோலிக்க தேவாலயங்களில் திருநாட்களின் போது வீதிகளில் ஒலிபெருக்கி பயன்படுத்துவதால் ஒலி சூழல் மாசு என்னும் தீமையால் மாணவர்கள், நோயாளர்கள், வயோதிபர்கள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகின்றனர். இந்த செயற்பாடு எம் சமூகத்தில் பெரும் பிரச்சினையாக கருதப்படுகின்றது என யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்பணி பயோ ஜெபரட்னம் அடிகளார் தெரிவித்துள்ளார். பத்திரிகைக்கு வழங்கிய செய்திக்குறிப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். யாழ் மறை மாவட்டத்தில் புதிதாய் வாழ்வோம் என்ற தலைப்பில் 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற மேய்ப்பு பணி மாநாட்டில் எடுக்கப்பட்ட மிகவும் முக்கியமான தீர்மானங்களில் ஒலிபெருக்கி பாவனை சம்பந்தமான விடயம் முக்கியமான இடத்தை பெற்றது. மாநாட்டின் தீர்மானம் இலக்கம் 4 கூறுவதாவது, ஆலய வழிபாடுகளின் போது பயன்படுத்தப்படும் ஒலிபெருக்கி சாதனங்களினால் ஆலய சுற்றாடலில் வாழும் பாடசாலை மாணவர்கள், நோயாளர்கள், வயோதிபர் ஆகியோருக்கு ஏற்படும் இடையூறுகளை தவிர்க்க பின்வரும் ஒழுங்குகள் கடைபிடிக்கப்பட வேண்டும். நாட்திருப்பலிகள், ஞாயிறு திருப்பலிகளின் போது ஆலயத்திற்கு உள்ளே மட்டும் கேட்கும்படியாகவும் திருநாட்காலங்களில் ஆலய வளாகத்துக்குட்பட்டதாகவும் ஒலிபெருக்கிகள் பயன்படுத்த வேண்டும். இம்மாநாட்டின் தீர்மானத்தை தொடர்ந்து யாழ் மறை மாவட்டத்தில் பல ஆலயங்களில் இந்த நடைமுறை மிகவும் இறுக்கமாக கடைபிடிக்கப்பட்டு வந்தது. இருப்பினும் சில ஆலயங்களில் இக்கட்டுப்பாடானது உதாசீனப்படுத்தப்பட்டமையினால் இன்று இது ஒரு சமூக பிரச்சினையாக மாறிவிட்டது. பலர் இது பற்றி தமது கடுமையான கண்டனங்களையும் அதிருப்தியையும் தெரிவித்துள்ளார்கள். யாழ் அரசு அதிபர் கூட ஒலிபெருக்கி பயன்பாட்டில் கோவில்கள், ஆலயங்களில் கட்டுப்பாட்டினை பேணுமாறு வலியுறுத்தியுள்ளார். தற்போது ஒலிபெருக்கி பாவனை யாழ் திரு அவையினுடைய பிரச்சனையாக மட்டுமல்லாது ஒலியால் சூழல் மாசடைதல் என்னும் சமூக தீமையாக மாறிவிட்டதால் இச்சமூக சீர்திருத்த செயலை செய்வதற்கு அனைத்து குருக்களும் துறவிகளும் பொது நிலையினரும் முழுமையான ஒத்துழைப்பை வழங்கி வீதிகளில் ஒலிபெருக்கி பாவிப்பதை முற்றாக தவிர்க்க உதவுமாறும் மேற்படி மாநாட்டு தீர்மானத்தை இறுக்கமாக கடைபிடிக்குமாறும் கண்டிப்பாக கேட்டுக்கொள்கின்றேன் என யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் தெரிவித்துள்ளார். அரசு நிறுவனங்களில் நீண்ட காலமாக நிலவும் வாகன பற்றாக்குறையினை நிவர்த்தி செய்வதற்காக வாகனங்களை இறக்குமதி செய்ய பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு திட்டமிட்டுள்ளதாக அறிவித்துள்ளது. அதன்படி 2000 கப்ரக வாகனங்களை இறக்குமதி செய்ய பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு திட்டமிட்டுள்ளது. சில அரசு துறைகளுக்கு கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளாக புதிய வாகனங்கள் கிடைக்கவில்லை என்றும் இதன் விளைவாக அதிகாரிகள், குறிப்பாக களப்பணிகளில் ஈடுபடுபவர்களுக்கு குறிப்பிடத்தக்க சிரமங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கலாநிதி சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். பொதுத்துறை நிறுவனங்கள் எதிர்கொள்ளும் தளபாடு சவால்களை முழுமையாக மதிப்பாய்வு செய்த பின்னர் ஜனாதிபதியின் அறிவுறுத்தல்களை தொடர்ந்து வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான முடிவு எடுக்கப்பட்டது. இதேவேளை வாகனங்களை வழங்குவதில் பிரதேச செயலகங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்று அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார்.
பொருளையில் நடந்த துப்பாக்கி சூடு சம்பவத்தில் காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட மற்றுமொரு இளைஞன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். குறித்த துப்பாக்கி சூடு சம்பவம் நேற்றிரவு 8:40 மணியளவில் பொருளை சஹஸ்புரவில் உள்ள ஸ்ரீசர உயன மைதானத்தில் நடைபெற்றது. ஸ்கூட்டரில் வந்த இரு அடையாளம் தெரியாத நபர்கள் T56 ரக துப்பாக்கியை பயன்படுத்தி 5 இளைஞர்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இதில் சுமார் 20 முதல் 25 தோட்டாக்கள் பயன்படுத்தப்பட்டதாகவும் தாக்குதலின் பின்னர் குற்றவாளிகள் தப்பியோடியுள்ளதாகவும் காவல்துறை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. காயமடைந்த 5 இளைஞர்களும் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இதில் களனியைச் சேர்ந்த 23 வயது இளைஞர் ஒருவர் இன்று அதிகாலை உயிரிழந்த நிலையில் தற்போது மற்றொரு இளைஞனும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலை தகவல்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. மீதமுள்ள மூவரில் இருவரின் உடல்நிலை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் அவர்களுக்கு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் ஒருவருக்கு அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதாகவும் வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். காவல்துறையினரின் ஆரம்பகட்ட விசாரணையில் இரு போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கிடையிலான மோதலின் விளைவாக இந்த துப்பாக்கி சூடு நடந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இலங்கையில் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 5 பேருக்கு மலேரியா நோய் தொற்று அடையாளம் காணப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியரா கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். அவர் இன்று விடுத்துள்ள ஊடக அறிக்கை ஒன்றிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் 2 பேர் மலேரியா தொற்றுடன் இனங்காணப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஆப்பிரிக்காவிலிருந்து நாடு திரும்பிய இருவரிடையே மலேரியா தொற்று காணப்படும் நிலையில் அவர்களில் ஒருவரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளது. நெடுந்தீவு மற்றும் யாழ்ப்பாணம் அல்லைப்பட்டியைச் சேர்ந்த குறித்த இருவரும் கடந்த வருடம் ஆப்பிரிக்க நாடுகளுக்கு சென்று நாடு திரும்பியுள்ளனர். கடந்த வருடம் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி நெடுந்தீவை வந்தடைந்த 38 வயதான ஆண் ஒருவருக்கு மலேரியா உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இவர் ஏற்கனவே வேறு பல நோய்களுக்கு உட்பட்டிருந்த நிலையில் கடுமையான நடுக்கம் போன்ற அறிகுறிகளுடன் நெடுந்தீவு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு உடனடியாக மாற்றப்பட்டிருந்தார். யாழ் போதனா வைத்தியசாலையில் உடனடியாக தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு உரிய சிகிச்சைகள் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் பரிசோதனையில் அவருக்கு மலேரியா ஏற்பட்டிருப்பது உறுதிப்படுத்தப்பட்டது. சிகிச்சையின் பின்னர் அவரது குருதியில் மலேரியா கிருமிகள் முற்றாக அழிக்கப்பட்டமை உறுதிப்படுத்தப்பட்டாலும் அவருக்கு காணப்பட்ட பல்வேறு நோய் நிலைகளால் அவர் சுய நினைவற்ற நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் தற்போது அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் யாழ்ப்பாணம் அல்லைப்பட்டியைச் சேர்ந்த 30 வயதான இளைஞர் ஒருவரும் டோகா நாட்டில் தங்கியிருந்து நாடு திரும்பிய நிலையில் அவருக்கு மலேரியா இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டது. இவருக்கு காய்ச்சலோ அல்லது வேறு எந்த நோய் அறிகுறிகளோ காணப்படவில்லை எனவும் யாழ்ப்பாண மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியரா கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். கடந்த வருடத்தில் இலங்கையில் 3 மலேரியா நோயாளர்களை அடையாளம் காணப்பட்ட நிலையில் இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 5 பேர் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் அவர் தமது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியில் போதை மாத்திரைகளை விற்பனை செய்ய முயன்ற இளைஞன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். போதை மாத்திரைகளை இளைஞன் ஒருவன் விற்பனை செய்வதற்காக எடுத்து செல்வதாக சுன்னாகம் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் போலீசார் குறித்த இளைஞனை சோதனையிட்டனர். இதன்போது இளைஞனின் உடமையிலிருந்து 500 போதை மாத்திரைகளை போலீசார் கைப்பற்றியதுடன் இளைஞனையும் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட இளைஞனை சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.
உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும்
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே. அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே.